ஐயா ஆத்ம வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
ஐயா, இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வடக்கு பொய்கைநல்லூர் அங்கே வந்து கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கு.
சரி.
கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி வந்து ரொம்ப அற்புதம் வாய்ந்தது. பல ம பல ஆன்மீக அன்பர்கள்லாம் அங்கே வந்து அவருடைய வேண்டுதல் வச்சு நிறைய நிறைவேற்றி நிறைவேற்றி இருக்கு அப்படின்னு வர்றவங்க போகிறவங்க நிறைய பேர் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். சரி.
இப்போ கோரக்கர் சித்தர் அப்படிங்கிறவர் அவர் சித்தராகவே பிறப்பெடுத்து வந்தாரா, இல்லை ஒரு சாதாரண மனிதர் தான் சித்தராக கோரக்கர் சித்தராக மாறினாரா?
ஆ. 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 ம்.
என்ன நடந்தது ஐயா சொல்லுங்க.
அதாவது எப்படின்னா, யாருமே எடுத்ததுமே வந்து மனித மனிதன் தான் கடவுள் நிலையை அடைகிறது, கடவுள் மனிதன் நிலையை அடைகிறது. இந்த சுழற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்கு, இன்னமும் நடக்கும், இனிமேல் நடக்கும் பார்த்துங்க. அதனால இவரும் நம்மளை போன்று ஒரு மனிதராக வந்து தான் இந்த நிலையை அடைஞ்சார்.
ம்.
ஆனால் எந்த யுகத்தில் எப்பன்ற ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க, அது நமக்கு வேண்டிய இவர் அந்த நிலையை எப்படி அடைஞ்சார், இதனால நமக்கு ஏதாவது பயன்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ம். சரி, இப்போ இப்போ கோரக்கர் சித்தரே வந்து அவர் பிறந்து அவர் வாழ்ந்த காலங்கள் ஏதோ பல நூறு ஆண்டுகள்னு சொல்றாங்க.
ஆ நம்ம இப்போ இந்த ஒன்று நம்ம ஏரியா போகிறாங்க, எண்ணூற்றி எண்பது வருஷன்றாங்க, யாரும் பார்த்தது கிடையாது.
ஆறுநூறு ஆண்டுகளுக்கு மேல நான் கேள்விப்பட்டேன் ஏதோ ஒரு வரலாறு ரெக்கார்டில்.
எண்ணூறு வர வருஷத்துக்கு முன்னாடின்னு போட்டிருந்தது.
ஆ.
சுமார் ஆயிரத்தி இரநூறு, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு முப்பது அந்த ரேஞ்சு வரும்னு வச்சுங்க.
ஆ. ஆ.
இரநூத்தி இரநூறுக்கு மேலே தான் வரும்.
சரி.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எத்தனை பேர் இருந்தாங்க எல்லாம் நமக்கு தெரியாது.
ம் ம்.
நமக்கு புதுப்படியாக வந்து சித்தர்கள் எந்த காலத்தில் வாழ்ந்தாங்கன்றதை விட அவர்கள் அந்த நிலையை அடைந்த எப்படி அடைஞ்சாங்க, இதனால நமக்கு வந்து ஏதாவது சாத்தியமாகுமா, பயன்படுமா, நம்மளும் அந்த நிலைக்கு போகிறதுக்கு வழிமுறைகள் கிடைக்குமா, செய்தால் முயற்சி அடைஞ்சால் வெற்றி பெறலாமா அப்படின்னு கேட்டால் தான் போனாதான் அதில் நமக்கு உண்மை தெரியும்.
ம். ம். ஆ. அப்போ மனிதனாக பிறந்த எல்லாருமே சித்தராக மாறணுமா? அப்படியா?
அதாவது மாறணும் அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து.
ஆ ஆ.
எல்லாருமே டாக்டர் ஆகிட்டாங்களா, எல்லாருமே இன்ஜினியர் ஆகிட்டாங்களா, எல்லாருமே பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்களா?
ஆமா, ஆக முடியல. எல்லாரும் ஆசைப்படுறாங்க, ஆக முடியல.
ஒருத்தருமே இல்லையே. அவரவர்களுக்கு என்ன பிராப்தமோ அதான் கிடைக்கும். அதான் சொன்ன முதல்ல அவரவர் பிராப்தப்படி தான் நடக்கும்.
ஆ.
ஆனால் நீ முயற்சி செய்ய, உன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும் கண்டிப்பாக.
ஆ. அப்போ இதில் ஒரு விஷயம், இப்போ நம்ம இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன், இந்த வீடியோவில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆ சரி.
அப்போ சித்தர்கள் நமக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்
அந்த பாக்கியம் இருக்கிறதுனால தான் இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம். இல்லைன்னா நானே பேச முடியாது உங்கள்கிட்ட.
நானும் இந்த இது பேச முடியாது, நீங்களும் இதை பற்றி பேச முடியாது.
ஆமாம், முடியாது முடியாது.
அப்போ நமக்கு ஏதோ ஒரு பாக்கியம், ஏதோ ஒரு சிறு பா புள்ளியில் ஒரு ஆசி இருக்கிறதுனால தான் சித்தர்களை பற்றியும் யோகிகள் மகான்கள் ஞானிகளை பற்றியும் நம்ம பேசுகிறோம்.
இருக்கு. ஆமாம்,
அப்படி நீங்கள் சொல்ல வர்றது ஒரு மனிதர்கள் சித்த நிலை அடையணும், சித்தராகணும்னா அதற்கு தகுதி பெற்று வரும்போது தான் இந்த இயற்கை தானாகவே வழி கொடுக்கும்.
கண்டிப்பாக உண்டு. எல்லாம் இயற்கையில இவர்களே மறைமுகமாக அந்த வழிகாட்டி போயிடுவாங்க.
ஓ ஓ ஆ
எந்த ரூபத்தில் வராங்கன்னு தெரியாது.
ஆ.
ஆ.
அவங்களே வந்து சொல்லிட்டு போங்க, இதை செஞ்சுட்டு இதை சாப்பிட்டு இப்படி வாடா அப்படின்னு போனாங்கன்னா நம்ம போயிட்டே இருக்கலாம்.
ஓ ஆ ஆ
அதுதான் சொன்ன அனுபவத்தில் பார்த்தா தான் தெரியும்.
ஆ.
இப்போ நீங்கள் கேட்டீங்க கோரக்கர் எப்படி வந்தாருன்னு எல்லாரும் கேட்குறாங்க. எப்படி நம்மளை மாதிரி மனுஷனாக தான் இந்த ஊருக்கு வந்தார்.
ஆ.
இங்கே வந்து இங்கே தான் தங்கி இருந்தார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா பாத தரிசனம், இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்கல்ல, தரிசனம் பார்த்தீங்கல்ல, அந்த இடம் தங்கியிருந்த இடம் தான்.
இப்போ இந்த வடக்கு கோ- இந்த வ- ஆமா ஆமா ஆ ஆ.
அதே இது திருப்பி வரும்போதே காலடி தடம் தான் தெரிஞ்சது. செட்டியார் சம்சாரம் சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் செட்டியார் சம்சாரம் தான் அவரை முழு உருவத்தில் பார்த்தது.
ம். ஐயா, இந்த இந்த இடத்துல நாங்கள் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன்.
ஆ
ஆ, அது உண்மையா என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க.
இப்போ கோரக்கர் சித்தர் வந்து இப்போ நான் பார்த்த அந்த சம- பூஜை பண்ண இடத்துல தான் அவர் தடம் இருந்ததுன்னு அப்படி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்
நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டது என்னன்னா, இதற்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்ததாகவும் அந்த கிணறு இப்போ தற்போது மூடப்பட்டிருக்குது.
ஆமாம். ஆ சரி
அந்த கிணத்துல தான் இவர் தண்ணி மொண்டு குளிப்பாராம். முதல்ல காலையில் வந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணுவாராம், தியானம் பண்ணுவாராம்.
சரி. ஆ
அப்படி இருக்கும்பொழுது அவர் அதன் பிறகு அவர் சமாதியான பிறகு இப்போ வரக்கூடிய அந்த ஜீவ சமாதிக்கு கோரக்கர் தரிசிக்க வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் என்ன சொல்றது கேள்விப்பட்டேன்னா, அவர் எப்படி உயிரோடு இருக்கும்போது சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி உயிரோடு இருக்கும்போது எப்படி கிணத்துல எல்லாம் தண்ணி எடுத்து குளிச்சாரோ அதே போல இப்ப அவர் அதை குளிக்கிற சவுண்டு, தண்ணி உடம்புல ஊத்துற சவுண்டு சவுண்டு கேட்குதான், தண்ணி ஊத்துற சவுண்டு, அவரை நடந்து வர்ற சவுண்டு இதெல்லாம் கேட்குது, உணர்றாங்கன்னு சொல்றாங்க.
ஆ ஆ அவரை அதான் அவங்கவுங்க அனுபவத்தில் உணர முடியும்,
ஆ ஆ ஆ ஆ ஆமா, அது நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உணர முடியும் கண்டிப்பாக. அதை தள்ள முடியாது, தள்ள முடியாது, கண்டிப்பாக உணர முடியும்.
ஆ
அவர் அதான் அவரவர்களுக்கு அனுபவத்தில் உணர முடியும்.
ம் ம்
எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும், அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும். அது இப்படி இப்படி கேள்வி கேட்கல அர்த்தமே கிடையாது.
ஆ ஆமா ஆமா.
அது சொல்ல வரேன். அவரவரோட அனுபவத்தில் உணர்ந்து செயல்பாடு பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓ ஓ ஓ அப்போ நீங்க சொல்றது வந்து மனிதர்களே தான் சித்தர்களாக அந்த இடத்துக்கு வராங்க.
ஆமாம்,
அதுக்குண்டான தகுதியோட வருகின்ற போது அவர்களுக்கு ஆசி கிடைக்கும், சித்தர்களுடைய அருள்.
கண்டிப்பாக. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஓ ஓ, அ- அப்போ இதுதான் சித்தர்களுடைய ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய அந்த.
அதேதான் அவங்களும் நம்மளை மாதிரி மனிதனிலிருந்து தான் இந்த நிலையை அடைஞ்சாங்க.